சகோதரர்களே, முப்பத்தி மூன்றாவது செய்தி, அதாவது இது நான் ஏற்கனவே சொன்னேன், குறிப்பிட்ட நபர்களுக்கு என்னது சலாம் சொல்லுதல் அப்படி என்பது. அடுத்ததாக அதாவது முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்காவது செய்தி, துஹூருல் காசியாத் அல் ஆரியாத், அதாவது ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருக்கக்கூடிய பெண்கள். அப்படின்னா புரிஞ்சாங்க, நிர்வாணமாக ட்ரெஸ் உடுக்கிறவங்க இல்ல, பகுதி பகுதி திறந்து உடுக்கிறவங்க இல்ல, ட்ரெஸ் போட்டிருப்பாங்க ஆனா நிர்வாணமா இருக்கு. அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸே மறைக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸா என்ன செய்யாது, அது இருக்காது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லம் அரஹுமா பா, நான் இன்னும் காணல, அந்த எங்கட காலத்துல இல்லைன்ட்டாங்க. எந்த காலத்துல? லம் அரஹுமா, நான் காணலேண்டா ஜாகிலிய காலத்துல காணல, இஸ்லாமிய சமுதாயத்திலையும் காணல, எதிர்காலத்துல உருவாவாங்க. அன்றைக்கு ஒன்று ட்ரெஸ் போடுவாங்க, இல்ல ட்ரெஸ் போடாம இருப்பாங்க, அது வேற, சரியா? ஜாகிலிய காலத்துல. ஆனா ட்ரெஸ் போட்டு அவங்க அவங்க லிஸ்டுக்குள்ள எது வருவாங்க, ட்ரெஸ் போட்டு மறைச்சிருக்கக்கூடிய பெண்கள் லிஸ்டுக்குள்ள வந்துருவாங்க. ஆனா போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா ட்ரெஸ்ஸோட என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க எப்படி தெரியுமா, நிசா உன் காசியாத்துன் ஆரியாத்துன் மாஇலாத்துன் முமீலாத் ருஊசுஹுன்ன கஅஸ்னிமத்தில் புக்தில் மாஇலா. நிசா உன் காசியாத், ட்ரெஸ் அணிந்திருப்பார்கள், ஆரியாத் நிர்வாணிகளாக இருப்பார்கள், ட்ரெஸ் அணிந்திருப்பார்கள், நிர்வாணி. இஸ்லாமிய அறிஞர்கள் எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, மெல்லிய ஆடைகள், மென்மையான ஆடைகள், அல்லது முழு உடலுக்கு போடுவாங்க இறுக்கமான ஆடைகள், இந்த மாதிரி ஆடைகளை தான் என்ன செய்யும் இது குறிக்கும். அதே போல மா இலாத், சாய்ந்து நட நடையே அவங்களோட என்ன செய்யும், சாய்ந்து நடக்கக்கூடிய நடைகளாக இருக்கும், மக்களை சாய்க்கக்கூடிய நடைகளாக இருக்கும் நாங்க சொல்லலாம். முமீலாத், முமீலாத் ருஊசுஹுன்ன கஅஸ்னிமத்தில் புக்தில் மாயிலா, அவருடைய தலைகளை முடி அப்படி கட்டிப்பாங்க தெரியுமா, அப்படி சுத்தி ஒசத்தி விட்டிருப்பாங்க, சுத்தி உயர்த்தி விட்டிருப்பார்கள். விளங்கிட்டா? முடிய சுத்தி போட்டு இப்படி உயர்த்தி விட்டிருப்பார்கள் அப்படி என்றாங்க. அது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த ஒட்டகம் இருக்குதே, ஒட்டகத்தை அந்த திமிழ் இருக்கும் அது மாதிரி முடிய என்ன சரி வச்சிருப்பாங்க. ஹதீஸ்ல வருது. சுபஹானல்லாஹ், அப்படி முடிய கட்டி இருப்பார்கள், உயர்த்தி கட்டி. இன்றைக்காவது பழக்கம் இருக்கு, அபாயெல்லாம் போட்டிருக்கிறாங்க, ஆனா இதுக்குள்ளால என்ன செய்யும், உயர்ந்து போயிருக்கு. அதே போல இன்றைக்கு மார்க்க ஆடைகள் பெண்கள் அதை வரவேற்று உடுக்கிற மிக சிறந்தது. ஆனா அபாயா உடுங்கன்னு அல்லாஹ்வும் ரசூலும் நேரடியா ஓடுற ரெண்டு செயல போடல, உடலை மறைக்கணும், அதான் ஓட, உடலை மறைக்கணும். எந்த ட்ரெஸ் போட்டாலும் அந்த நிபந்தனை, எட்டு நிபந்தனை சொல்றாங்க, அந்த எட்டு இந்த நிபந்தனைக்கு உட்பட நீ இந்த உடலை என்ன செய்யணும், மறைக்கணும், அவ்வளவுதான், வேற ஒன்னும் சொல்லல. ஆனா அபாயா போடுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி எடுத்து எப்படி ஆக்கிட்டாங்கன்னா, அதுக்குன்னு தயாரிக்கப்படக்கூடிய அந்த ஆடைகள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னால், இப்ப சொல்றாங்க ஸ்போர்ட்ஸுக்கென வந்து இஸ்லாமிய அபாயாக்கள் தயாரிக்க போறாங்களா, சரியா? பேட்டி கொடுத்துக்கிறாங்க, ஸ்போர்ட்ஸுக்கான நாங்க பிளான் பண்ணி கண்டிக்கிறோம், அதுக்கான எப்படி எல்லாம் வரும்னு ஒரு பிளே, பெரிய ஒரு பிளான் என்ன செய்யறாங்க பண்ணிக்கிறேன், எப்படி கெடுக்கலான்னு, சரியா? பிளான் பண்ணி கொண்டிருக்கிறோம்னு பேட்டி கொடுக்குறாங்க. யாரு? இதை தைக்கிற ஒரு யூத பெண்மணி அல்லது கிறிஸ்தவ பெண்மணி, ஞாபகம் இல்லை, ஒரு பேட்டியில வந்தது. அவங்க தான் இந்த இந்த எம்ப்ராய்டிங் சிஸ்டத்தை எல்லாம் பெரிய அளவுல சர்வதேச ரீதியாக நடைமுறைப்படுத்தி வரக்கூடியவர்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இந்த மாதிரி வரும். உதாரணமா இஸ்லாம் ஆடையை சொல்லு, சோல் சோல் போடுறோமா, நம்மளோட உணர்வுல என்ன இருக்கணும், முழுசா மறைக்கிற எண்ணம் இருக்கணும். சோலை போடுறது இல்லை, அது உழணும்ன்றதுக்காக என்ன செய்யறது, போடுறது. ஒரு கிலோமீட்டருக்கு எல்லாம் நூறு முறை என்ன செஞ்சிடும், சோல் போடுறாங்க. சரியா? நீ போட்டா அது ஏன் உழுவுது விளங்கிட்டா? முதல்ல இங்க என்ன செய்யணும், ஹிஜாப் உழணும். உள்ளத்துல ஹிஜாப் உழணும். உள்ளத்துல ஹிஜாப் உளுந்தால்தான் இங்கெல்லாம் சரியா என்ன செய்யும், நிக்கும். உள்ளத்துல ஹிஜாப் நம்மளுக்கு விழலையா நிக்காது. சரியா? இது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம மன அளவுல நம்ம இதை மறைச்சாகணும். ஆனா இன்றைக்கு நிறைய என்ன செய்யுது, இந்த மாதிரி இல்லாத ஒரு தன்மை என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர் ரசூலுல்லாஹ் சொன்னாக்க அஸ்னிமத்தில் முக்தில் மாஇலா, அதாவது இந்த மாதிரியான ஒட்டகத்துடைய அஸ்னிமாக்கள் சினாமுகள் போல அது இருக்கும். லா யத்ஹுல்னல் ஜன்னா, சொர்க்கம் நுழைய மாட்டார்கள். வலா யஜிதுன ரீஹஹா, வாசத்தை கூட உணர மாட்டார்கள். வாசத்தை கூட அவர்கள் உணர மாட்டார்கள். வ இன்ன ரீஹஹா, ஏனென்றால் இந்த ஒழுக்க சீர்கேடு பகிரங்கமாக வந்து ஒரு சமுதாயமே சீர்கெட்டுரும். ஒரு சமுதாயமே என்ன செய்யும், சீர்கெட்டு விடும். வ இன்ன ரீஹஹா லா யூஜது மின் மசீரத்தி கதா வ கதா. இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வாசத்தை உணர மாட்டாங்க. லா யரீஹுன ரீஹல் ஜன்னா வலா யஜிதுன ரீஹஹா, அந்த வாசம் எவ்வளவு தூரம் தெரியுமா, இவ்வளவு தூரத்துல அடிக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஒரு தூரத்தை என்ன செய்றாங்க, அதுல வரல, இவ்வளவு தூரம் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்தார், ஒரு தூரத்தை சொன்னார்கள். அந்த செய்தியில் என்ன செய்கிறது வருகிறது. அது வந்து என்னது, நம்ம அந்த காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கக்கூடிய ஒரு காலத்துல என்ன செய்றோம், நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு அலம். அடுத்த